நாங்கள் வாணிபுத்தூர் பேரூராட்சி பஞ்சாயத்து சேர்ந்தவங்க, ஒன்பதாவது வார்டு மக்கள். எங்கள் ஊர் வந்து பள்ளத்தூருங்க. என் பேர் வந்து கேத்லிங். இது எங்கள் ஊருக்கு வந்து தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செஞ்சு கொடுக்கலைங்க. நாங்கள் ரேஷன் கடை, பகுதி நேர ரேஷன் கடை வேணும்னு சொல்லி பல தடவை போராடிக்கிறோம். பாஞ்சு வருஷமா கலெக்டரேட்ல இருந்து எல்லாத்துக்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். ஆனால் அதை வந்து அலட்சியப்படுத்துறாங்க. வந்து பார்க்குறாங்க, முதல் வீடு இல்லை இடம் இல்லைன்னாங்க. இப்போ அந்த வீடையும் நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டா இப்போ கடை கொண்டு வரக்கு வந்து அவங்க தயங்குறாங்க. தண்ணி பிரச்சனை இருக்குது, அதையும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறா கொடுக்குறான்னு சொல்றாங்க. இங்க இருந்து மின் விளக்கு எரியறதே இல்லை, தெரு லைட்டெல்லாம் அதையும் போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப வேண்டாம் வேண்டாங்கிற டாஸ்மாக்கை கொண்டு வர்றாங்க. நாங்க இப்ப ரேஷன் கடை வேணும் வேணும்னு சொல்றோம், அந்த கடையை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இப்ப தண்ணி பிரச்சனை, தண்ணி டேங்க் உடஞ்சிருச்சு. நாங்க நிறைய எவிடன்ஸ் வந்து வச்சிருக்கிறோங்க. தண்ணி டேங்க் உடஞ்சிருச்சு, தண்ணி பைப் கனெக்ஷன் இருந்ததையெல்லாம் கட் பண்றாங்க. பெட்டிஷன் கொண்டு போய் செயல் அலுவலர்கிட்ட நாங்க கொடுத்தாங்க, பத்து தடவை கொடுத்துருக்குறோம். அந்த அம்மா என்னங்கிறாங்க, அந்த பெட்டிஷன் வாங்கி வீசிட்டு சிரிக்கிறாங்க. அதே மாதிரி ஈரோடு கலெக்டர் ஆபீஸ் போய் ஏடி ஆபீஸ்ல சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அந்த அம்மா எங்களை அலட்சியப்படுத்துறாங்கன்ட்டு. அவங்க உடனே எங்க முன்னாடி அந்த பெட்டிஷனை வாங்கி வச்சு போட்டு நாங்க வந்து பாக்கலாம் அந்த அம்மா தானே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியா பேசுறாங்க. மக்களை கூட்டிட்டு வந்து நீங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கும் போது எங்க மக்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்குது இல்லை. தண்ணி வசதி இல்ல, தெரு விளக்கு வசதி இல்ல, அப்புறம் இது எதுக்கு டவுனு, வீதியெல்லாம் டேமேஜா இருக்குது, சாக்கடையில தண்ணி அப்படியே குட்டை குட்டையா நிக்குது. ஒரு குடும்பத்துல பத்து பேரோட குடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வீட்டு இடம் இல்ல. அதை போய் கேட்டோம்னாலே இடம் எங்க இருக்குது, இடம் நிஜமா கவர்மெண்ட் பார்த்து நினைச்சா எங்க இடம் இருக்குதோ வாங்கி மக்களை கொண்டா அங்க வைக்கலாம். ஏன் எட்டாவது ஒன்பதாவது வார்டு போடுற ஓட்டு செல்லு, எட்டாவது ஒன்பதாவது வார்டுல போடுற மக்களோட ஓட்டு செல்லு ஏன் அவங்களுக்கு செய்யற வசதிகளை ஏன் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இனி வர யாருமே அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டு தான் இங்க ஓட்டு கேட்க வரணும். நாங்க வந்து ஓட்டு யாருமே போட மாட்டோம். இது வந்து இப்போ வந்து நாங்க கரு கருப்பு கொடி கட்டி நாங்க அங்கெல்லாம் மறியல் பண்ணிட்டோம். இப்ப சாலை மறியல்ல வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்து இந்த வருஷம் இந்த ஓட்டை வந்து நாங்க புறக்கணிக்கிறோம். எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், ரேஷன் கடை எல்லாமே இங்க வந்தா மட்டும்தான் நாங்க ஓட்டு போடுவோம். நாங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு நீங்க போய் மேல இடத்துல உட்காந்துக்கிறீங்க, அப்புறம் கடைசி எங்களை கவனிக்க மாட்டேங்கிறீங்க. நாங்க வந்து எங்களை அலட்சியப்படுத்துறீங்க. ஏன் எங்க மக்களுக்கு வந்து இந்த ஓட்டு உரிமை இருக்கு. அதே மாதிரி நாங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற எல்லா அதிகாரிகளும் நீங்க ஜம்முன்னு இருக்கிறீங்க. நாங்க வரும்போது அதை அலட்சியப்படுத்துறீங்க. இனிமே எங்க மக்களுக்கு கிடைக்கிற எல்லாமே கிடைக்கணும், இல்லைன்னா நாங்க ஓட்டு போட மாட்டோம்.
அதே மாதிரி ஓட்டுமா மகா ரோட்டுமா ஆயிக்குங்க. நாங்க இதே மாதிரி கொடுத்துருக்கோம்.
இல்ல ஜம்முன்னு ஓட்ட வாங்கிட்டு போய் எங்க காத்த போட்டு படுத்துப்பாங்க போய் ஓட்ட முடியும்.
வச்சுக்குவாங்க. ஐயோ சாமி, அங்க போய் கேட்டா ஓரமா நிக்கல அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் போய் எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்மளுக்கு.